ரொம்ப நன்றி. ஏன்னா நான் பண்ணியிருக்க ஐ, மெர்சல், சிங்கம் 3, சுல்தான் இந்த 4 படமே சூப்பர் ஹிட் மூவி. அதில் பயங்கரமாக டேஞ்சராக வில்லன் ஆக்டிங் பண்ணேன். நான் இந்த படத்தை எனக்கு டான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, டான்ஸ் பார்த்துருப்பீங்க. எனக்கும் டேலண்ட், டான்ஸு, ஆக்டிங் எல்லாம் நல்லா பண்ணுவேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வரேன். ஃபர்ஸ்ட்டு தைரியம், ரெண்டாவது ஐ. ஐ படம் மூலிமா எனக்கு வந்து சினிமாவில் வந்து நல்ல ஒரு ஸ்கோப் கிடச்சிருக்கு. ஆக்சுவலி நான் வந்து இந்தியன் ஆர்மியில் ஜூனியர் கமிஷன் ஆஃபீஸராக இருக்கிறேன். சாதாரண ஒரு ஃபேஸ்புக்கில் சங்கர் சார், டேரக்டர் ஜாம்பவான் சங்கர் சார் அந்த ஃபேஸ்புக்கில் பார்த்து எனக்கு ஐ படத்தில் சான்ஸ் கொடுத்தாங்க. அந்த படத்து மூலிமா என்னோட டோட்டல் கேரியர் சேஞ்ச் ஆச்சு. ஒரு சாதாரண மனிதனாக இருந்து இந்த அளவுக்கு உங்கள் முன்னால் நிற்கிறது காரணம் என்னோட தெய்வம் சொல்லுவேன், டைரக்டர் சங்கர் சார். அவங்களுக்கு என்னைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எனக்கு மெயின் காரணமே சினிமா. நான் சினிமா படம் பார்க்காம இருந்தா நான் ஒரு சாதாரண ஒரு வியாபாரம் இருந்திருப்பேன்.
வள்ளியப்பன் எங்கே ஃபோட்டோகிராஃபர் அவன் நின்று ஆளை காணோம்.
ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு போஸ்ட் பண்ணுவீங்களா சார்?
ஏய், ஏன் அவரை அதெல்லாம் சொல்லலை.
ஜிம்பாடி தானேண்ணா.
Sir look sir.
தெரியல சார், படமா தெரியல, பண்ணியிருக்கேன்.
Sir look sir. Sir look sir.
Right right sir.
Dance ஆடி இருக்கேன். தெரியல, படம் பார்க்க.
ரைட்.
எல்லாத்துக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆல்ரெடி மேடம் சொல்லிட்டாங்க, 2 மினிட்ஸ் சொல்லிட்டாங்க. என்ன பேச எனக்கே தெரியல. ஆனால் பேச நல்லா பேசுவேன். ஒன்று இந்த படத்துக்கு சான்ஸ் கொடுத்த டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார், ரொம்ப நன்றி. ஏன்னா நான் பண்ணியிருக்க ஐ, மெர்சல், சிங்கம் 3, சுல்தான் இந்த 4 படமே சூப்பர் ஹிட் மூவி. அதில் பயங்கரமாக டேஞ்சராக வில்லன் ஆக்டிங் பண்ணேன். நான் இந்த படத்தை எனக்கு டான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, டான்ஸ் பார்த்துருப்பீங்க. எனக்கும் டேலண்ட், டான்ஸு, ஆக்டிங் எல்லாம் நல்லா பண்ணுவேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வரேன். ஃபர்ஸ்ட்டு தைரியம், ரெண்டாவது ஐ. ஐ படம் மூலிமா எனக்கு வந்து சினிமாவில் வந்து நல்ல ஒரு ஸ்கோப் கிடச்சிருக்கு. ஆக்சுவலி நான் வந்து இந்தியன் ஆர்மியில் ஜூனியர் கமிஷன் ஆஃபீஸராக இருக்கிறேன். சாதாரண ஒரு ஃபேஸ்புக்கில் சங்கர் சார், டேரக்டர் ஜாம்பவான் சங்கர் சார் அந்த ஃபேஸ்புக்கில் பார்த்து எனக்கு ஐ படத்தில் சான்ஸ் கொடுத்தாங்க. அந்த படத்து மூலிமா என்னோட டோட்டல் கேரியர் சேஞ்ச் ஆச்சு. ஒரு சாதாரண மனிதனாக இருந்து இந்த அளவுக்கு உங்கள் முன்னால் நிற்கிறது காரணம் என்னோட தெய்வம் சொல்லுவேன், டைரக்டர் சங்கர் சார். அவங்களுக்கு என்னைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ஆனா சாதாரண ஒரு ஆர்மி மேனை வந்து ஒரு சினிமா ஸ்டாரை பாக்குறதுன்னா அவரு தான். எந்த ஒரு மனிதரையும் பெரிய அளவுக்கு கூட்டு போவது சினிமா, சினிமா அந்த மீடியா. இதெல்லாம் வந்து ஏன் சொல்றேன்னா, நான் ஒரு சாதாரண மனிதர். எங்க ஊர்ல வந்து திருச்செந்தூர் கோயில்ல சில்லுப்பட்டி கடை இருக்குது, அங்க வியாபாரம் பார்த்துட்டு இருந்தேன். எனக்குள்ள கனவு இருந்தது. அந்த கனவு வந்து எல்லாரும் கனவு கண்டு, அது கனவுக்கு மெயின் காரணமே சினிமா. நான் சினிமா படம் பார்க்காம இருந்தா நான் ஒரு சாதாரண ஒரு வியாபாரம் இருந்திருப்பேன். அதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, சினிமா வந்து நம்ம எல்லாம் ஸ்கூல்ல போறோம். ஸ்கூல்ல போனா டீச்சர்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம ஃபியூச்சர் பத்தி எல்லாம் எஜுகேஷன் பண்ணுவாங்க. அது ரொம்ப பொறுமையா கஷ்டமா இருக்கும். ஆனா சினிமா வந்து நம்ம A to Z cinema லைஃப்ல கத்துக் கொடுக்கும். நான் இது மூலம் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஒவ்வொரு குடும்பம், ஒவ்வொரு ஃபேமிலி, அம்மா அப்பா உங்க குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு நாள் சினிமா தியேட்டர் போய் கூட்டு போங்க, சினிமா பார்க்க வைங்க. அவங்க நீங்க எந்த ஒரு அட்வைஸ் பண்ண தேவையில்லை, சினிமாவே உங்களுக்கு வந்து எல்லாமே லைஃப்ல எதிர்காலத்தை போட்டு காட்டிடும். அது மூலியமா உங்க குழந்தைகள் வந்து இந்த சமுதாயத்துல வந்து நல்ல அளவுக்கு வருவாங்க. அதால ஏன் சொல்ல வரேன்னா, சினிமா வந்து இந்த சொசைட்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அளவுக்கு எடுத்து கொண்டு போறதுக்கு மெயின் வந்து இங்க இருக்க மீடியா நீங்க தான் நல்ல அளவுக்கு கொண்டு போகணும். ஏன் சொல்ல வரேன்னா, சமுதாயம் நல்லா இருந்தாதான் உலகம் நல்லா இருக்கும், அமைதியா இருக்கும். இன்னும் சொன்னா இன்னும் தெரியல. எனக்கு சான்ஸ் கொடுத்த டைரக்டர் கவின் சாருக்கும் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.